விடுதலை, நீங்க பண்றது ஒண்ணும் சரியில்லை ஓய்.
புரியும்படியா சொல்லுங்க.
சொல்றதுக்கு ஒன்னா ரெண்டா அனுமால் ஓரமா நீண்டுட்டே போயிட்டு இருக்கேன்.
உம்ம வாய் தான் நீளுது, விஷயத்த சொல்லுங்க.
வச்சிருக்க மீசையில இருந்து பேசுற பாச வரைக்கும் சரியில்லையே.
ஆணுக்கு அடையாளம் மீச, அதை நான் வச்சிருக்கிறேன். பெண்ணுக்கு அடையாளம் கூந்தல், அது நீர் வச்சிருக்கிறேன்.
என்ன எகத்தாலும் பண்றீங்களா?
என்ன உன்ன மாதிரி ஜால்ராவா?
ஆச்சாரமான அக்ரஹாரத்துல சூத்திரவாள ஆத்துக்குள்ள அழைச்சிட்டு போறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல ஓய்.
உங்களோட ஆச்சாரத்தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தேனே. உங்களுக்கு வேணா அவன் சூத்திரனா இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அவன் ஒரு உழைப்பாளி, எனக்கு சமமான மனுஷன். அவனை என் வீடு சாப்பாடு கூப்பிட்டா உங்களோட ஆச்சாரம் எப்படி கெடும்?
சேராத பசங்க எல்லாம் ஆத்துக்கு அழைச்சிட்டு வந்து துணிமணி கொடுக்கறது, கண்ட பொம்நாட்டியாளுக்கெல்லாம் பிரசவம் பாக்குறது, இதெல்லாம் பிராமணால் செய்ததானா?
அப்ப உதவி செய்யற வழக்கம் இல்லாதவன் பிராமணன் நீங்களே ஒத்துக்கிறீங்களா? நியாயமா பார்த்தா உங்க வீட்டு பொம்னாட்டிங்க செய்ய வேண்டிய சேவை அது. உங்க வீட்டு பொம்னாட்டிங்க பிரசவ வெளில துடிச்சா இப்படிதான் ஓடி போய் கதவு சத்தன போய்.
நம்ம மனுஷாலும் அவளும் ஒன்னா?
அது எப்படி ஒன்னாகும்? அவங்க ஒரு படி மேல.
குதர்க்கம் பேசாதே, பேச வரலையே.
தனி பாச. நீயும் தமிழ் தான் பேசுற, நானும் தமிழ் தான் பேசுறேன். உன்ன மாதிரி அவாயவா வாங்க போங்கன்னு பேச சொல்றியா?
தெரிஞ்சு போச்சு, நேக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. நீ பிராமணனுக்கு சத்துரு, சூத்திரனுக்கு மித்துரு.
ஆமா, நீ சூத்திரன் சொல்ற. உழைப்பாளிக்கு தோழனா தன்னையே அழுக்காக்கி ஊரை சுத்தப்படுத்துறானே அவன் சூத்திரனா? உழுது பயிர் செஞ்சு உழவன் பசியாத்துறானே அவன் சூத்திரனா? ஏன் மானத்தை காக்க நெசவு நெஞ்சு துணியா தர்றானே அவன் சூத்திரனா? மக்களை காக்கிற காவல்கார சூத்திரனா? ஏன் தேசத்தை காக்க ராணுவ வீரன் சூத்திரனா? இதுல எந்த தொழிலுமே செய்யாம பந்தியில உட்காந்து தொந்தி நிற்பானே அவங்க தான் சூத்திரன்.
அவெல்லாம் கருப்பு, நம்ம எல்லாம் வெளுப்பு. இதுல தெரியலையா ஓய் யாரு வசதின்னு?
நோகாத நிழல்ல உட்காந்து வேர்வை சிந்தாதனால வந்ததுதான் சிகப்பு தோல். வேகாத வெயில் மழைன்னு பார்க்காம நெத்தி வேர்வை நிலத்துல சிந்தி உழைச்சதால தான் அவனுக்கு கருப்பு தோல். இந்த ரெண்டுல எது ஒஸ்தின்னு இன்ன வரைக்கும் தெரியல ஓய்.
விடுதலை, உன்னை ஜாதி பிரதர்சனம் பண்றோம்.
நீ என்ன ஒதுக்குறது? நான் உங்களை ஒதுக்குறேன். அந்த வேலை முடிச்சல, கிளம்பு.